திருச்சிற்றம்பலம். உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் மீனாட்சி சொக்கநாத பெருமானுடைய திருவருட்கருணை முன்னிற்க அடியேனுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அண்ட சராசரங்களையெல்லாம் இறைவன் தாங்குகின்றான். இறைவனை அவன் அருளிச் செய்த தர்மமே தாங்கிக் கொண்டிருக்கிறது. இறைவன் தன்னுடைய சொரூப நிலையிலே சூக்குமமாக இருக்கிறான். ஆகவே சொரூப நிலையில் இருக்கக்கூடிய அந்த இறைவனை தாங்குகின்ற பொழுது அவன் அருளிச் செய்த தர்மமும் அவனைப் போலவே சொரூப நிலையிலே சூக்கமமாக இருந்து கொண்டே அவனை தாங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே சொரூப நிலையில் சூக்கமமாக இறைவன் இருந்தாலும் தர்மமும் அவனைப் போலவே சொரூப நிலையில் சூக்கமமாக இருந்தாலும் இந்த உலக உயிர்களுக்கு நன்மை ஏற்படாது. காரணம், இறைவனை சென்று அடைவதற்கு அவனுடைய தர்மமே நமக்கு துணை செய்யும், வழிகாட்டும். அவன் அருளிச் செய்த தர்மத்தை தவிர வேறு ஒரு மார்க்கத்தாலும் இறைவனுடைய திருவடியை நாம் சென்று அடைய முடியாது. ஆகவே இந்த இரண்டு பொருட்களும் சொரூப நிலையில் சூக்கமாக இருந்தால் உலக உயிர்களுக்கு நன்மை ஏற்படாது என்ற ஒரு காரணத்தால் இந்த இரண்டு பொருட்களும் இறைவனும் அவனை தாங்குகின்ற தர்மமும் ஒரு படி கீழே இறங்கி வந்து தூளமாக தெரியக்கூடிய, கண்ணுக்கு தெரியக்கூடிய திருமேனியை எடுக்கிறது. ஆகவே அந்த மேலான சிவப்பரம்பொருள் இந்த உலக உயிர்களின் மீது கொண்ட ஒப்பற்ற கருணையின் காரணமாக கண்ணுக்கு தெரியக்கூடிய தூளத் திருமேனிகளை எடுக்கிறான். அந்த தூளத் திருமேனிகளுக்கு மாகேஸ்வர மூர்த்தங்கள் என்று பெயர். அந்த மாகேஸ்வர மூர்த்தங்களை இடமாக கொண்டு இந்த உலக உயிர்கள் தன்னை உணரும்படி செய்கிறான். இந்த உலக உயிர்களுக்கு இன்பத்தை வழங்குகிறான். இந்த உலக உயிர்களின் பொருட்டு ஐந்தொழில் ஆற்றுகிறான். ஆகவே இறைவன் தன்னுடைய சொரூப நிலையிலிருந்து தூள வடிவத்திற்கு மாகேஸ்வர வடிவங்களாக இருபத்தைந்து மாகேஸ்வர வடிவங்களாக எடுத்து அருள்பாலிக்கிறான். அதே போல இறைவனை தாங்குகின்ற அந்த தர்மத்திற்கும் ஒரு தூள வடிவம் கொடுக்க வேண்டும் என்று இறைவன் நினைக்கிறான். ஆகவே அதற்கு மிகவும் சரியான தூள வடிவம் கொடுப்பது என்பது அவனுடைய கடமைகளில் ஒன்று. ஆகவே அதற்காக இந்த தர்மத்திற்கு மிகவும் சரியான மிகவும் பொருத்தமான ஒரு தூள வடிவம் கொடுக்க வேண்டும். ஆகவே அந்த தர்ம சொரூபமே தூளத் திருமேனி எடுத்து வந்தால் எப்படி இருக்கும் எனில் அது ராமனாகத்தான் இருக்கும் என்று எண்ணி அந்த தர்ம சொரூபத்திற்கு ராமன் என்ற ஒரு தூளத் திருமேனியை இறைவன் வழங்குகிறான். ஆகவே அந்த தூளத் திருமேனி, ராமனாகிய அந்த தூளத் திருமேனி இந்த உலகத்திலே தர்மத்தை ஸ்தாபித்த பிறகு, தர்மத்தை நிலைநிறுத்திய பிறகு தன்னுடைய தூள வடிவத்தை விடுத்து தன்னுடைய சொரூபமாகிய சூக்கம வடிவத்திற்கே சென்று விடுகிறது. அதனால்தான் ராம பக்தனாகிய அனுமன் எல்லா இடங்களிலும் அந்த ராமனுடைய சொரூபத்தை தேடுகிறார், ராமனுடைய தூள சொரூபத்தை தேடுகிறார். வைகுண்டம் சென்றும் தேடி பார்க்கிறார், அங்கேயும் ராமனுடைய தூள சொரூப திருமேனி கிடையாது, இல்லை. அதனால் திரும்பி கீழே வந்து விடுகிறார். ராமன் இல்லாத இடத்திலே நான் இருக்க ஆசைப்படவில்லை என்பதை அவர் உணர்த்துகிறார். நம்முடைய மனம் என்பது ஒரு சூக்கும பொருள். இந்த மனமாகிய அந்த சூக்கும பொருளுக்கு மிகவும் சரியான ஒரு தூள வடிவம் கொடுக்க வேண்டும் என்றால் மிகவும் பொருத்தமான தூள வடிவம் என்பது அனுமனுடைய வடிவமே. ஆகவே மனமாகிய அனுமன் எப்பொழுதுமே ராமனையே தேடிக்கொண்டிருந்தது, ராமனையே நாடிக்கொண்டிருந்தது. ஆகவே நம்முடைய மனம் எப்பொழுதுமே தர்மத்தையே நாட வேண்டும், தர்மத்தையே செய்ய வேண்டும் என்பதுதான் அதனுடைய பொருள். அவ்வாறு தர்ம வழியிலே நாம் சென்று தர்மத்தையே நாடி தர்மத்தையே செய்து வந்தால் நாம் இறைவனை சென்று அடைய வேண்டிய அவசியமில்லை. இறைவன் நம்மை நாடி வந்து அவனுடைய திருவடியை வழங்குவான், மணிவாசகருக்கு வழங்கியது போல். நாம் அவனுடைய திருவடியிலே இரண்டர கலந்து அவனுடைய முக்தி இன்பத்தை கட்டாயம் பெறலாம். ஆகவே அனுமன் என்றால் அவன் மனதனுடைய அடையாளம். இந்த மனம் எதை நாட வேண்டும்? தர்ம சொரூபத்தை நாட வேண்டும், தர்மத்தை நாட வேண்டும். அந்த தர்ம சொரூபமே ராமன். இந்த இறைவனுடைய ஒப்பற்ற கடமைகளில் ஒன்று இந்த உலக உயிர்களுக்கு அறங்களை போதித்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலக உயிர்களுக்காகத்தான் இறைவன் வேதங்களையும் ஆகமங்களையும் அருளிச் செய்தான்.
அதன் பிரகாரம் நடந்துதான் இந்த உலக உயிர்கள் அவனுடைய திருவடியை சென்று அடைய முடியும். ஆகவே இந்த தர்மத்தை விடாது சொல்லிக்கொண்டே இருப்பது அவனுடைய கடமைகளில் ஒன்றாக அமைகிறது. மணிவாசக பெருந்தகை தன்னுடைய திருவாசகத்தினுடைய திருச்சாழல் என்ற திருப்பதிகத்திலே நன்றாக நால்வர்க்கும் நான்மறையின் உட்பொருளை அன்று ஆளின் கீழ் இருந்து அறமுறைத்தான் காணேடி என்று அருளிச் செய்திருக்கிறார்கள். ஆகவே இறைவனுடைய ஒப்பற்ற கடமைகளில் ஒன்று இந்த உலக உயிர்களுக்கு தர்மத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த உலக உயிர்கள் மறந்துவிடும் தர்மத்தை. சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதனால் அன்று நால்வருக்கு சொன்னான். ஆனால் காசியிலே வந்து தங்கக்கூடியவர்கள் அனைவரிடத்திலேயும் தர்மத்தை சொல்ல வேண்டும். ஆகவே அனைவரிடத்திலேயும் தர்மத்தை சொல்ல வேண்டும் என்றால் அதற்கு போதிய கால அவகாசம் இல்லை. அதனால் பெரியவர்கள் என்ன செய்வார்கள் எனில், பரந்து விரிந்த அந்த தர்மத்தை சுருங்கச் சொல்லக்கூடிய இயல்புடையவர்கள். நம்முடைய திருக்குறள் என்பது அதைத்தான் சொல்லுகிறது. பரந்து விரிந்த கருத்துக்களை திரட்டி சுருங்கச் சொல்லக்கூடியது திருக்குறள். அதே போல இறைவன் மிகவும் மேலானவன். அவன் அனைத்து தர்மங்களையும் எல்லா உயிர்களுக்கும் சொல்ல வேண்டும். அதுவும் காசியிலே வந்து தங்கக்கூடிய அனைவருக்கும் சொல்ல வேண்டும். தர்மம் பரந்து விரிந்திருக்கிறது. ஆகவே பரந்து விரிந்த தர்மத்தை சுருங்கச் சொல்ல வேண்டும் என்றால் அது ராமா என்றுதான் சொல்ல முடியும். ஏனென்றால் ராமா என்பது ராமர் நடந்து காட்டிய பாதை. ராமர் எந்த வழியிலே நடந்தால் தர்மத்தின் பாதையிலே நடந்தார். அதனால்தான் அவருடைய சரித்திரத்தை சொல்ல வந்த நம்முடைய முன்னோர்கள் அதற்கு ramayanam என்று பெயர் வைத்தார்கள். அயனம் என்றால் பாதை, ramayanam என்றால் ராமர் நடந்து காட்டிய பாதை. ராமர் நடந்து காட்டிய பாதை தர்ம பாதை. ஆகவே தர்மத்தை காசியிலே வந்து தங்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் சொல்ல வேண்டும் என்பது விஸ்வநாதனுடைய கடமை. அதனால் தர்மத்தை விரித்து சொல்ல முடியாது, சுருங்கச் சொல்ல வேண்டும். அதனால்தான் அவன் காசியிலே வந்து தங்கக்கூடியவர்கள் அனைவரிடத்திலேயும் தர்மத்தை சொல்ல வேண்டும். அதனால் சுருங்கச் சொல்ல வேண்டும் என்பதற்காக ராமா என்று சொல்லுகிறார். இந்த அடிப்படையில்தான் ராமபிரானுடைய நாமத்தை விஸ்வநாதர் அங்கே சொல்லுகிறார், தர்மத்தை சொல்லுகிறார் என்றுதான் அர்த்தம். இதைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார் சிவவாக்கியர். அதைத்தான் தன்னுடைய பாடலிலே ஒளியதான காசி மீது வந்து தங்குவோர்க்கெல்லாம் வெளியதான ஜோதிமேனி விஸ்வநாதனானவன் தெளியுமங்கை உடன் இருந்து செப்புகின்ற தாரகம் எளியதோ ராம ராம ராமவிந்த நாமமே என்று பதிவேற்றம் செய்கிறார்.
ஆகவே இறைவனுடைய ஒப்பற்ற கடமைகளில் ஒன்று தர்மத்தை சொல்ல வேண்டும். அந்த தர்மத்தை அனைவருக்கும் சொல்ல வேண்டும், அதுவும் சுருங்க சொல்ல வேண்டும். எப்படி சொல்ல முடியும்? ராமா என்றுதான் சொல்ல முடியும். அதனால்தான் ராமபிரானுடைய நாமத்தை, தர்மத்தினுடைய நாமத்தை காசியிலே விஸ்வநாதரே சொல்லுகிறார் என்று நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி வைத்தார்கள் என்று கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.